இயன்றதை செய்வோம், இயலாதவர்க்கே என்ற கூற்றின்படி அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக இந்த ஆங்கில புத்தாண்டிலே ரயில் பயனாளிகளுக்கு, ஊனமுற்ற பயனாளிகளுக்கு பயன்பெறுகின்ற வகையிலே இந்த வீல் சேர் வண்டியினை அகில இந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாக நன்னாளிலே கொடுப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நேதாஜி தேவர் வழியிலே அடுத்தடுத்து இது போன்ற நல்ல விஷயங்களை, மக்களுக்கு தேவையான விஷயங்களை எங்கள் சக்திக்கு இயன்றார் போல அகில இந்திய பார்வர்ட் பிளாக் உதவி கொண்டு இருக்கும் என்று இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
2026 தேர்தல் வர இருக்கு. பார்வர்ட் பிளாக் எந்த மாதிரி தயாராக இருக்கு?
கடந்த தேர்தல்களை விட இந்த தேர்தலில் பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும், முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கும். யாரோடு கூட்டணி? இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியிலே இருக்கின்றோம். அந்த கூட்டணி தொடரும். அதுபோக மத்திய மாநில கமிட்டிகள் கூடி தேர்தல் குறித்த முடிவுகளை எடுக்கும். அதற்கு ஏற்றாற் போல எங்கள் இளைஞர் அணியும் ஃபார்வர்ட் பிளாக் தொழிற்சங்கம் மற்றும் அனைத்தும் எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாணவி தற்கொலை அது திமுக மீது மிகப்பெரிய ஒரு
அரசை குறை சொல்ல முடியாது. கூடுதலாக கவனங்களை செலுத்தி மாணவர்கள் விஷயத்திலும் சரி, சட்ட ஒழுங்கு விஷயத்திலும் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அனைத்து நடத்துகின்ற அனைத்து தவறுகளுக்கும் அரசு பொறுப்பேற்கவும் முடியாது. ஆனால் கூடுதல் கவனம் செலுத்தி அந்தந்த துறைகளிலே ஏற்றார் போல மாற்றங்கள் செய்து சட்ட நடவடிக்கைகளை கடுமையாக்க வேண்டும்.
வர இருக்க தேர்தலில் உங்களோட கொள்கை ஏதாவது விளக்கு இருக்கா? எதை முன்னிறுத்தி நீங்க தேர்தல்?
சுபாசிசமே இந்தியாவின் எதிர்காலம். சுபாசிசத்தினுடைய விளக்கத்தை மக்களிடம் சொல்லி மக்களுக்கான ஒவ்வொரு செயல்பாடுகளும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் இருக்கும்.